மன்னா மன்னா, என்ன மன்னா தர்பார் அவையில் இல்லாமல் அரண்மனை வாசலிலேயே அமர்ந்திருக்கிறீர்கள்?
நாளைக்கும் நான் காண வருவாளோ, இந்த பாளைக்கும் நீரூற்றி போவாளோ, வழியோரம் விழி வைக்கின்றேன்,
என்னை தாலாட்ட வருவாளோ,
நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ,
தங்கத்தேராட்டம் வருவாளோ,
இல்லையே மாற்றம் தருவாளோ.
சரி சரி விடுங்கள் மன்னா, எல்லாம் மனதில் ஒரு ஓரத்தில் ஒட்டி கொண்டுதான் இருக்கும். காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், கவலைகள் தீரும் என்று போய்க்கொண்டே இருக்க வேண்டும் மன்னா. இன்னுமா அதையே நினைத்து வாசலையே வெறிக்க வெறிக்க வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது? விடுங்கள் விடுங்கள்.
அமைச்சரே அமைச்சரே, என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்?
மன்னா, நீங்கள் தானே என்னை தாளாட்ட வருவாளோ ஏமாற்றம் தருவாளோ என்று பாடினீர்கள்.
உங்கள் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடினேன் ஐயா.
ஓஹோஹோஹோ, நம்பிவிட்டேன் நம்பிவிட்டேன் மன்னா. சரி, எதற்காக அரண்மனை வாசலில் யாரையோ எதிர்பார்த்து காத்திருப்பது போல அமர்ந்திருக்கிறீர்கள்?
ஓ, அதுவா அமைச்சரே, அயல்நாட்டு தூதுவரிடமிருந்து ஒரு ரகசிய கடிதம், மிக மிக முக்கியமான கடிதம் அமைச்சரே. அதனால் தான் யாருடைய கையிலும் சிக்கிவிடக் கூடாது என்று நானே நேரடியாக பெற வேண்டும் என்று ரோட்டுக்கு வந்துவிட்டேன்.
அதற்குள்ளேயேவா மன்னா?
என்ன அமைச்சரே?
சிறிது நேரத்திற்குள் தபால்காரர் வந்து விடுவார் என்று சொல்ல வந்தேன் மன்னா.
ஓஹோ, சரி சரி சரி.
சரி மன்னா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
தெரியுமே அமைச்சரே. ஒன்று இதோ இப்படி குச்சி போல இருக்குமே, அதுதானே ஒன்று.
மன்னா, அது இல்லை மன்னா.
என்ன, அது இல்லையா? ஒன்று குச்சி போலதானே இருக்கும், வேறு என்ன அமைச்சரே?
மன்னா, இன்று October 9 உலக தபால் தினம்.
ஓஹோஹோஹோ, தபால் தினத்தன்றே தபால்காரருக்காக காத்திருக்கிறேனா நான்? பொருத்தம் தான் அமைச்சரே.
ஆமாம் ஆமாம் மன்னா. ஆனால் மன்னா, இந்த கடிதங்களை தபால் மூலம் அனுப்புவது, கடிதங்களின் வருகைக்காக காத்திருப்பது, இதுவெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான அனுபவம் தானே?
100% உண்மை அமைச்சரே. ஆனால் இன்றைய சூழலில், அதுவும் குறிப்பாக இந்த இளம் தலைமுறையினர் இது போன்ற அனுபவங்களை எல்லாம் இழந்து வருகிறார்களே என்பதுதான் வருத்தமான செய்தி.
ஆமாம் ஆமாம் அண்ணா. முதல் முதலாக இந்த உலக அஞ்சல் தினம் 1874 சுவிட்சர்லாந்தில் கொண்டாடப்பட்டிருக்கிறது. இன்றைய தேதியில் உலக அளவில் 150 நாடுகளுக்கும் மேல் இந்த நாளை கொண்டாடி வருகின்றன.
ஓஹோ
அந்த காலத்திலெல்லாம் ஒரு செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டுமானால் முரசறிவிப்பார்கள். பாறைகளில், உயரமான பாறைகளில் எல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதே செய்தி பக்கத்து ஊரில் இருக்கும் ஒருவரை சென்றடைய வேண்டுமானால் என்ன செய்வது என்ற ஒரு யோசனை பிறந்திருக்கிறது. அதற்கு பிறகே இந்த கடித போக்குவரத்து மெல்ல மெல்ல வளர்ந்து அஞ்சல் துறையாக உருவெடுத்திருக்கிறது. பாதுகாப்பு, ரகசியம், விரைவு, இந்த மூன்றையும் அடிப்படையாக வைத்து இந்த அஞ்சல் துறை இயங்குகிறது. உலக அளவில் அஞ்சல் துறையில் முதலிடம் வகிப்பது நம்முடைய இந்தியாதான் என்கிறார்கள் மன்னா.
ஓஹோ, அப்படியா அமைச்சரே?
ஆமாம் அண்ணா, இந்திய அளவில் 1.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட அஞ்சல் நிலையங்கள் இருக்கின்றன. அதில் லட்சக்கணக்கான பணியாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள்.
என்ன, லட்சக்கணக்கில் பணியாளர்களா?
இன்றைய தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியால் நாம் அனுப்ப விரும்பும் செய்தி எந்த நபருக்கு செல்ல வேண்டுமோ அவருக்கு ஒரு நொடியில் சென்று விடுகிறது. அவர் அந்த செய்தியை பார்த்து விட்டாரா படித்து விட்டாரா என்ற அளவிற்கு நம்மால் தெரிந்து கொள்ளவும் முடிகிறது. ஆனால் இன்றைய அவசர யுகம் தராத நல்ல அனுபவத்தை தபால் துறை நமக்கு இன்றும் வழங்க காத்திருக்கிறது. வேலை வாய்ப்பு கடிதத்திற்காக காத்திருப்போர், நேர்காணலில் கலந்து கொண்டு விட்டு பணி நியமன ஆணை தபாலிற்காக காத்திருப்போர், மாப்பிள்ளை அல்லது பெண் வீட்டாரிடமிருந்து திருமண சம்மத கடிதத்திற்காக காத்திருப்போர், மாறுதல் ஆணை, பதவி உயர்வு ஆணை போன்றவற்றிற்காக காத்திருக்கும் அரசு பணியாளர்கள், இதயத்தை தொலைத்துவிட்டு தன் இதயத்திடமிருந்தே கடிதம் வரும் என்று காத்திருப்போர் என்று அத்தனை பேருக்கும் தெரியும் அஞ்சல் தரும் அனுபவம் என்னவென்று.
உண்மை, உண்மைதான் அமைச்சரே, அருமை.
கவியரசர் கண்ணதாசன் கூட ஒரு பாட்டில் எழுதியிருப்பார், ஒருவர் மனதை ஒருவர் அறிய உதவும் வேலை இது என்று தபால்காரர் பாடுவதை போன்ற ஒரு வரியை எழுதியிருப்பார்.
தாயை பிரிந்த பிள்ளை என்றாலும், தாரம் பிரிந்த கணவன் என்றாலும், உடன் பிறந்தோரின் பிரிவென்ற போதும் பிரிவு துயரம் பேசிடும் கடிதம் ஒருவர் மனதை ஒருவர் அறிய உதவும் சேவை இது, வாழ்வை இணைக்கும் பாலம் இது.
ஆஹா,
மொத்தத்தில் இந்த தபால்கள் மூலம் மனித மனங்கள் இணைக்கப்படுகின்றன. அஞ்சலுக்கு தெரியாது சாதி மத பேதம். உலகத்தையே ஒருங்கிணைத்து ஒன்று சேர்க்கும் கருவி இந்த அஞ்சல் துறைதான் மன்னா.
சபாஷ் சபாஷ் அமைச்சரே, சிறப்பாக சொன்னீர்கள். இன்றைய அவசர யுகத்தில் என்னதான் மின்னஞ்சல், வாட்ஸ்அப் என்று நாம் அனுப்பி பழகினாலும் ஒரு கடிதம் வருகிற போது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி மிக அலாதிதான். அதிலும் குறிப்பாக புத்தாண்டு, பொங்கல், தீபாவளி, பிறந்த நாள் போன்ற விழாக்களில் வாழ்த்து அட்டைகளை வாங்கி நம் விருப்பமானவர்களுக்கு அனுப்பும் போதோ அல்லது நமக்கு வாழ்த்து அட்டைகள் வரும்போதோ நமக்கு விருப்பமான நபரிடமிருந்து நாம் அதை பெறும்போதோ ஏற்படக்கூடிய அந்த மகிழ்ச்சி அப்பப்பப்பப்பா, அதுவெல்லாம் ஒரு காலம் அமைச்சரே. சரி, அதையெல்லாம் இப்போது பேசி என்ன செய்வது? என்ன அமைச்சரே, தபால்காரர் இன்னும் வரவில்லை?
வரட்டும் வரட்டும் அண்ணா, வரும் வரை நாம் விட்ட பாட்டை தொடருவோமா?
தத்தளிக்கும் மனமே தத்தை வருவாள, மொட்டு இதழ் முத்தம் ஒன்று தருவாள.
கொஞ்சம் பொறு கொலு சொல்லி கேட்கிறதே.
ஆ, எங்கே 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 அமைச்சரே, எங்கே?
அதோ அங்கே.
ஆ, என்ன அமைச்சரே, ராணியார் வந்து கொண்டிருக்கிறார். ஓ, அவருடைய கொலுசொலிதானா இது? என்ன ஏதோ கோபமாக வந்து கொண்டிருப்பது போல தெரிகிறதே. ராணியார் எப்படி அமைச்சரே இங்கே வந்தார்?
நான் தான் நீங்கள் ஆரம்பம் முதல் பேசியதையும் ஏமாற்றம் தருவாளோ என்று பாடியதையும் இப்போது நீங்கள் பேசிக் கொண்டிருப்பது வரை அலைபேசி மூலமாக ராணியாருக்கு நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறேனே.
என்ன?